நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செல்லும் முன்பாக ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு பேசும். இந்த நாள் செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்தாலும் உம்முடைய சகல ஆசீர்வாதங்களும் அவர்களை சகலவிதமான நன்மைகளினாலும் அவர்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படி ஆண்டவர் என்னுடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின 2வது நிருபம் 7ஆம் அதிகாரம் அதில் 6வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் என்று இங்கே நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் சகலவிதமான ஆறுதலின் தெய்வம். அவர் ஆறுதலின் தேவன் என்று அவர் பிறப்பதற்கு முன்பே ஏசாயா மூலமாய் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள, ஆண்டவர் உபத்திரவப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்ய அவர் எப்பொழுதும் வல்லவராயிருக்கிறார். அநேக ஊழியக்காரர்கள் தங்களுடைய பிரசங்கங்களே சொல்லுவார்கள், 365 இடத்துல bible இல் பயப்படாதே பயப்படாதேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா வருடத்தின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்றால் என்ன பொருள்? யாரை பார்த்து பயப்படாதே என்று நம்ம சொல்லுவோம்? பயங்கரமான பிரச்சனையிலே மாட்டியிருக்கிறவர்களை பார்த்து பயந்துராத, நாங்கள்லாம் இருக்கிறோம், தைரியமாக இருன்னு சொல்லுவோம். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை பார்த்து ஒவ்வொரு நாளும் பயப்படாத பயப்படாத அப்படின்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்னா, பயங்கரங்களுக்கு நடுவிலே ஆண்டவர் நம்மை நடத்தி வருகிறார் என்று பொருள். அன்றியும் அவருடைய அன்பினாலே அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்திலே பாசம் வைத்து வருகிற ஒவ்வொருவரும் பாடுகளின் வழியாய்த்தான் கடந்து வருகிறார்கள். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே ஒரு சில வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது 5வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எப்படி எனில், கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினால் எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. பாடுகள் பெருகுகிற அந்த இடத்துல தான் ஆறுதலும் அவர் தருகிறார். ஒரு தாய் இருக்கிறாள், அவளுக்கு 2 குழந்தைகள். மூத்தவனுக்கு 2-3 வயது ஆகிறது. அடுத்து ஒரு குழந்தை, கை குழந்தை, தாயினுடைய கையில் எப்பொழுதும் இருக்கிறது. இந்த குழந்தை வந்ததிலிருந்து இந்த மூத்த குழந்தைக்கு ஒரு பெரிய வருத்தம். இந்த அம்மா என்னை முன்பு போல என்னிடத்தில் அன்பு செலுத்துவதில்லை, இந்த அம்மா முன்பு போல எனக்கு பாசமாக என் மேல் இருப்பதில்லை என்கிற ஒரு கவலை இருக்கிறது. இந்த கவலை இந்த பிறந்த குழந்தையின் மேலே கோபமாய் தெரிகிறது. இந்த இவன் வந்த பிறகுதான் எங்கள் அம்மா என்னை நேசிக்கலை. எல்லா குடும்பத்திலையும் இந்த மூத்த பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு மன வருத்தம். நீங்கள் இளையவனுக்கு தான் அன்பு கொடுக்குறீங்க, இளையவனைத்தான் ரொம்ப நேசிக்கிறீங்க, அவனுக்குத்தான் செல்லம் கொடுக்குறீங்க, என்னையை கண்டுக்கிடவே மாட்டேங்கிறீங்கிறது தான் பல குடும்பத்தில் மூத்த பிள்ளைகளுடைய மன குமுறலாகவே இருக்கிறது. ஆனால் உண்மை அதுதானா? ஒருவேளை தாய்மார் அப்படித்தான் இருக்கிறார்களா? தாயின் உள்ளம் அப்படித்தானா? இல்லை. இப்படி இருக்கிற இந்த குடும்பத்தில் திடீர்னு இந்த மூத்த மகனுக்கு அந்த 2.5 வயது 3 வயது மகனுக்கு காய்ச்சல் வந்து விட்டது. நல்ல காய்ச்சல். தாய் பரிதபிக்கிறாள். மூத்த குழந்தையை நெஞ்சோடு அணைத்து கொள்ளுகிறாள். டாக்டர் இடத்திலே ஓடுகிறாள், மருத்துவம் பார்க்கிறாள். வீட்டில் வந்து அந்த டாக்டர் சொன்ன அந்த காரியத்தை எல்லாம் செய்து அவனுக்கு சிறப்பெல்லாம் கொடுத்துட்டு படுக்கும்போது அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்டு படுத்துக் கொள்ளுகிறாள். இந்த காய்ச்சல் அவனை விட்டு விலகும் வரை அந்த தாயினுடைய நெருக்கமான அரவணைப்பிலே இந்த பையன் இருக்கிறான். தாய் அவனுக்கு தன் முழு அன்பையும் கொடுத்து அரவணைத்து தாயோடு அதிக நெருக்கம் அவனுக்கு ஏற்படுகிறது. எதுவரை? அந்த வியாதி குணமாகும் வரை. அப்ப எப்போதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் பாடுகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்களோ, பாடுகளிலே பிரச்சனையோடு அவர்கள் வாழ்கிறார்களோ, அப்பெல்லாம் ஆண்டவருடைய ஆறுதல் நம்மிலே பெருகி வருகிறது. ஆண்டவருடைய ஆறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முன்பு அங்கே வேதம் சொல்லுகிறது, பாடுகள் பெருகணும். பாடுகளின் வழியாய் ஆண்டவர் நடத்துகிறார். 7வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீங்கள் எங்களோடே கூட பாடுபடுகிறது போல எங்களோடே கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் என்று நாங்கள் அறிந்து உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கை உடையவர்களாயிருக்கிறோம். பாடுகள் பெருகும் பொழுது தேவனுடைய ஆறுதல் நமக்கு பெருகுகிறது. ஆகவேதான் இந்த 2 கொரிந்தியர் 7:6 சொல்லுகிறது, ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். ஆண்டவருடைய ஆறுதல் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறது. ஆண்டவர் ஏதோ என்னை கவனிக்கவே இல்லை மாதிரி தெரில, என்னை கைவிட்டது மாதிரி தெரியுது, ஆண்டவர் நான் ஜெபம் பண்ணால் பதிலே இல்லை, ஆண்டவர் நான் ஜெபிக்க ஜெபிக்க அமைதியாக இருக்கிறாரு, எனக்கு எந்த விதமான ஒரு ஆறுதலும் இல்லாமல் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி, ஒருவேளை ஆண்டவர் ஏன் என்னை ஆறுதல் செய்யலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை வேதனையோடு இருப்பீர்களானால் இன்றைக்கு விளங்கிக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். அவருடைய பாடுகள் உங்களுக்கு பெருகி வரும் பொழுது அந்த பாடுகளோடு கூட ஒரு தேவனுடைய ஆறுதலும் உங்களிலே பெருகி வரும். 4வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனாலே எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தில் ஆகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். பவுல் சொல்றாரு, நாங்கள் ஊழியக்காரர்கள், நாங்கள் மக்களுக்கு ஊழியம் செய்கிறவர்கள். அவர்களுக்கு நிறைய நேரம் அவர்களுக்கு ஆறுதலாய் பேச வேண்டியிருக்கிறது, அவர்களை நாங்கள் ஆறுதல் படுத்த வேண்டியிருக்கிறது. அதனால் ஆண்டவர் எங்களை என்ன செய்கிறார்? உபத்திரவங்களிலே வழி நடத்துகிறார், வேதனையான வாழ்க்கைக்குள்ளே வழி நடத்துகிறார். நிறைய நாள் பட்டினி, நிறைய நாள் துன்பம், நிறைய நாள் பகைவர்களால் பிரச்சனை. அந்த பிரச்சனையை குறித்து அவர் சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். 8, 9 2 வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிகமான பார வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நாங்கள் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். எவ்வளோ பிரச்சனை பாருங்க ஊழியக்காரர்களுக்கு. இப்படி வருத்தத்துக்கு நடுவே, பலவீனங்களுக்கு நடுவே, உபத்திரவங்களுக்கு நடுவே, அடுத்த நிமிஷம் பிழைப்போமா இல்லையாங்கிற அந்த மரண அனுபவத்திற்குள்ளே வருகிறவர்கள் தான் கடவுளின் உண்மையான ஊழியர்கள். சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் அழைக்கல. அப்படி அழைச்சிருந்தா பவுலையும் சொகுசா வச்சிருக்கலாம், பேதுருவையும் சொகுசா வச்சிருக்கலாம். இன்றைக்கு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நாங்களும் ஊழியக்காரன்னு சொல்றாங்களே, வெக்கமா இல்லையா? ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்றால் யார்? பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. 2000வது ஆண்டிலிருந்து 2003 வரை, 2003 2004 வரை மூலைக்கரைப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலே நான் ஆசிரியராய் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ மனுஷ ஒருத்தர் ஹெச்சமாக இருந்தார். பிரதாப் கீர்த்தி என்று அவருடைய பெயர். இப்பொழுதும் இருக்கிறார். அவர் அதன் பிறகு ஹையர் செகண்டரி ஹெச்எம்மாக இருந்தார். அப்புறம் பல பதவிகளுக்குள்ள வந்து டிஓவாகி மாவட்ட கல்வி அதிகாரியாக இருந்து அப்புறம் ரிட்டையர்ட் ஆனார். அவர் தற்பொழுது அவருக்கு 78 வயதுக்கு மேலாகிவிட்டது. அவர் தற்பொழுது ராஜஸ்தான் பகுதியிலே ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நடுவிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளெல்லாம் திருமணமாகி நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. அவரும் அவருடைய மனைவியும் மாத்திரம்தான் பாளையங்கோட்டையில் இருக்கிறார்கள். அவர் ஊழியத்துக்கு புறப்படும் பொழுது வயது ஆக ஆக அந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
அவர்களும் ஒருவேளை கேட்பார்களாம், இவ்வளவு வயதான பிறகும் ஊழியத்துக்கு போகணுமான்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அந்த ஆத்தும பாரத்தின் மிகுதியிலே இந்த சார் சொல்வாங்களாம், பெட்டியில் நான் கொண்டு போகிற துணி பையிலே ஒரு வெள்ளை வேஷ்டியும் ஒரு வெள்ளை சட்டையும் புதுசாக வச்சிருக்கிறேன். ஒரு வேளை நான் ஊழியத்திலிருந்து வரலன்னா நான் ஆண்டவர்கிட்ட போயிட்டேன்னு அர்த்தம். என்னை அங்கே ஸ்தலத்தில் என்னை புதைப்பதற்கு எனக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸு வேணும். ஆகவே ஒரு கோடி வேஷ்டியும் ஒரு கோடி சட்டையும் நான் என் பையில் எப்போதும் வச்சிருக்கேம்மா, நீ கவலைப்படாத அப்படிம்பார். இதுதான் தேவனுடைய ஊழியர்களுடைய உண்மையான வாழ்க்கை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் நடுவில் தான் தேவனுடைய ஆறுதலை அவர்கள் பெற்று அனுபவிக்கிறார்கள். தேவனுடைய ஆறுதல் அவர்களுக்கு உண்டாகிறது. அது எதுக்காக அவர் சொல்றாரு, ஊழியர்களாகி எங்களை ஏன் ஆண்டவர் இவ்வளவு உபத்திரவத்தின் வழியில் நடத்துகிறார் அப்படின்னா, நாங்கள் ஜனங்களுக்கு தேவனுடைய ஆறுதலை கொண்டு வரணும். நாங்கள் ஜனங்களுக்கு தேவனுடைய ஆறுதலை கொண்டு வரணும்னா எங்களை ஆண்டவர் இந்த வழியிலே நடத்தி அவர் எங்களை ஆறுதல் படுத்துகிறார். எதற்கு? நாங்கள் எந்த உபத்திரவத்தில் ஆகிலும் அகப்படுகிற உங்களுக்கு ஆறுதல் செய்யும்படி, உங்களுக்கு ஆறுதல் செய்யும்படி ஆண்டவர் எங்களை இந்த உபத்திரவத்திலே வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன். அவர் நம் அருகிலே நம்மை தேற்றும்படிக்கு வந்திருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினால் உங்களை சூழ பல பிரச்சனைகள் இருக்கிறதோ, உங்களை எப்போ விழுங்கலாம் என்று பல பிரச்சனைகள் உபத்திரவங்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறதோ, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, நான் நல்லவனாய் வாழ விரும்பினது தவறா, நான் ஏசப்பா பிள்ளையாய் அவருடைய பரிசுத்த மார்க்கத்திலே வழிநடக்க வேண்டும் என்று நான் நடந்து கொண்டிருப்பது தவறா, ஏன் எனக்கு இத்தனை பிரச்சனை, ஏன் என் குடும்பத்தில் இத்தனை பிரச்சனை என்று என் சகோதரா சகோதரி, நீ ஒருவேளை போராடி கொண்டிருக்கிறாயோ, கவலைப்படாதே. தேவனுடைய ஆறுதல் இன்றைக்கு உங்களுக்கு நேராய் வந்திருக்கிறது. அவருடைய ஆறுதலின் தெய்வம் இப்பொழுது உங்களை ஆறுதல் படுத்தி உங்களுடைய உபத்திரவங்களிலிருந்து அந்த உபத்திரவங்களை நீங்கள் பொறுத்து கொள்ளும்படி உங்களுடைய ரட்சிப்பு பலன் செய்து அப்படியே உங்களை நடத்தி வர விரும்புகிறார். அவருடைய ஆறுதல் உங்களிலே பெருகி வரப்போகிறது. கண்களை மூடி ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்களுடைய பாடுகள் பெருகுகிறது போல உம்முடைய ஆறுதலும் எங்களிலே பெருகி வருகிறபடியினாலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம் அப்பா. எங்களுடைய சகல உபத்திரவங்களையும் உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆறுதல் படுத்துகிற உம்முடைய தெய்வீக ஆறுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். Thank you Lord. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும். உபத்திரவத்தின் வழியிலே நடந்து வரும் பொழுது ஆறுதல் பெருகுகிறது என்று சொன்னீங்களே ஆண்டவரே, அந்த தெய்வீக ஆறுதல் உம்முடைய பிள்ளைகளை மூடுவதாக. சகலவிதமான ஆறுதலின் தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகளிலே அவர்கள் அதை கடந்து வருவதற்கு ஆண்டவரே ஆறுதல் படுத்தும். அவர்களை கண்ணீரை துடை. பாலைவனத்தில் நீரோடை போல, பாலைவனத்தில் பசுஞ்சோலை இருப்பது போல, இந்த உபத்திரவத்தின் நடுவிலும் அவர்களுக்கு ஒரு அன்பை, உம்முடைய ஆறுதலை காண்பித்து அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக ஆண்டவர். எங்களை வழிநடத்துகிற அதே பாதையில் உம்முடைய பிள்ளைகளையும் வழிநடத்தி வருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று வெற்றி முழக்கமாய் தாவீதோடு சேர்ந்து நாங்கள் சொல்ல, உம்முடைய ஆறுதல் எங்கள் உள்ளத்தை ஆறுதல் படுத்தட்டும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.